வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க தில்லையன் மர்மங்கள்ல இருந்து பேசுறேன். இந்த உலகத்துல சில பந்தங்கள், ரத்த பந்தங்கள் சாவே பிரிச்சு வைக்க முடியாத அளவுக்கு அழுத்தமா இருக்கும்னு எப்போவாவது யோசிச்சிருக்கியா? வரலாறுன்னு சொன்னா நாம கடந்து போன காலத்துல நடந்த விஷயங்கள், போர், ராஜாக்கள் பத்தி மட்டும்தான் பேசுவோம்னு நினைக்கிறீங்க தானே? ஆனா சில சமயம் வரலாறுங்கிறது வெறும் புத்தக பக்கங்கள்ல இல்லடா, அது இருண்ட மூலைகள்ல, அமைதியான சுவர்கள்ல, ஏன் நம்ம ரத்த பந்தத்தோட ஆழத்துல கூட புதைஞ்சு கிடக்கும். மரணம் கூட பிரிக்க முடியாத ரத்தத்தை புதுசா எழுப்புற ஒரு பந்தத்தை பத்தி தான் நாம இங்க பேச போறோம். இது ஒரு கதை மட்டும் இல்லடா, இது அனுபவிச்ச பயம், நெஞ்சிலிருந்து வந்த உண்மை. இது ரத்த பந்தம் பத்தி, ஒரு குடும்பத்துல கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி கூட பிணைஞ்சு போன ஒரு பயங்கரமான உண்மை பத்தி. என்ன சக்திகள் செத்ததுக்கு அப்புறமும் நம்மள துரத்தும்? நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் நம்மளை எப்படி பாதிக்கும்? இந்த கதை தலைமுறை தலைமுறையா ஒரு குடும்பத்துல மறைஞ்சு கிடந்த ஒரு இருண்ட ரகசியத்தை, ஒரு பித்ரு சாபத்தை, ஒரு கண்ணுக்கு தெரியாத ரத்த பந்தத்தை உன் முன்னாடி கொண்டு வரப்போகுது. இது வெறும் ஒரு பேய் கதை இல்ல, இது மனுஷனோட மனசு, வரலாறு, அப்புறம் அமானுஷ்ய சக்திகளுக்கு இடையில நடக்கிற ஒரு பெரிய போராட்டம்.
நம்ம கதை கரீம்நகர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன அமைதியான கிராமத்துல ஆரம்பிக்குது. அந்த கிராமத்துக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. பழைய காலத்து கோவில்கள், கல்லுல செதுக்குன சிலைகள், அப்புறம் ஒவ்வொரு வீட்டு சுவர்களுக்கும் பின்னாடியும் மறைஞ்சு கிடந்த நூத்துக்கணக்கான வருஷ கதைகள். இந்த கிராமத்தை பார்த்தா காலம் எங்கேயோ நின்னு போச்சுன்னு தோணும். பச்சை பசேல்னு வயல்கள், அமைதியான சூழ்நிலை. ஆனா இந்த அழகான திரைக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான உண்மை மறைஞ்சு கிடக்குது. அது தலைமுறை தலைமுறையா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள துரத்திக்கிட்டே இருக்கு. நம்ம கதாநாயகன் கார்த்திக் தன்னோட மனைவி அஞ்சலி, சின்ன பொண்ணு மிதாலியோட ஹைதராபாத்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவனுக்கு தன்னோட கிராமம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா பெருசா போறதில்ல. ஒரு நாள் கார்த்திக்கோட தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சிச்சு. கடைசி ஆசையா தன்னோட சொந்த கிராமத்துல இருக்கிற முன்னோர்கள் வீட்டிலேயே இருக்கணும்னு அவர் பிடிவாதம் பிடிச்சார். கார்த்திக் தன்னோட குடும்பத்தோட கிராமத்துக்கு போக தயாரானான். அந்த வீட்டுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. கிட்டத்தட்ட 200 வருஷம் பழசு. அது வெறும் வீடு இல்ல, அது ஒரு உயிருள்ள புத்தகம். ஒவ்வொரு சுவர்லயும் ஒரு கதை செதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல சில கதைகள் இருண்ட திருப்பங்கள்ல முடியும். கிராமத்துக்கு போனதும் அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தது பழைய காலத்து வீட்டோட வாசம், பழைய மரங்களோட வாசம், மண்ணோட வாசம், ஏதோ தெரியாத ஒரு பழைய காலத்து ஞாபகங்களோட வாசம். வீட்டை சுத்தம் பண்ணி தாத்தாவை பாத்துக்கிட்டாங்க. தாத்தா ரொம்ப பலவீனமா இருந்தார். ஆனா அவரோட கண்கள்ல ஒரு வினோதமான பயம், பதட்டம் தெரிஞ்சிச்சு. அஞ்சலி பட்டணம் பொண்ணு.
முதல்ல வீடு கொஞ்சம் வினோதமா இருக்குன்னு நினைச்சா. ஆனா கிராமத்து சூழ்நிலை பொண்ணு மிதாலிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவ விளையாடி பாடிக்கிட்டு வீட்டுல சந்தோஷமா இருந்தா. வீடு ரொம்ப பெருசு, நடுவுல ஒரு முற்றம், அத சுத்தி அறைகள், பழைய காலத்து மரக்கதவுகள், ஜன்னல்கள், வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய கிணறு, பக்கத்துல ஒரு பழைய பூந்தோட்டம். மொத சில நாட்கள் அமைதியா போச்சு. தாத்தாவோட உடல்நிலை தேறி வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா ராத்திரி நேரத்துல வீட்ல வினோதமான சத்தங்கள் வர ஆரம்பிச்சது. ஜன்னல்கள் திடீர்னு மூடிக்கிறது, அறைகள்ல அடிச்சத்தம், யாருமே இல்லாத இடத்துல கிசுகிசுப்புகள். கார்த்திக் முதல்ல அது பழைய வீடுங்கிறதால அப்படிதான் இருக்கும்னு கண்டுக்கல. பழைய வீடுகள் தானே, காத்துக்கு அப்படி அடிச்சத்தம் கேக்கும்னு சிரிச்சுக்கிட்டே அஞ்சலி கிட்ட சொன்னான். அஞ்சலியும் முதல்ல பயந்தா. ஆனா கார்த்திக் பேச்சை கேட்டு சமாதானமாயிட்டா. மிதாலி மட்டும் சில சமயம் எனக்கு ஒரு பாட்டி தெரியுதுன்னு சொல்லுவா. பாட்டி யாருன்னு கேட்டா தெரியாது, ஆனா அவ என்னோட விளையாடுவான்னு சொல்லுவா. பசங்க கற்பனை தானேன்னு யாரும் கண்டுக்கல.
ஒரு ராத்திரி கார்த்திக் தூக்கத்துல இருக்கும்போது ஒரு வினோதமான கனவு வந்துச்சு. அவனோட முன்னோர்கள் ஒரு பெரிய குடும்பம் ஏதோ ஒரு ரகசிய பந்தத்தை மறைக்க முயற்சி பண்றாங்க. இரத்தக்கரைகள், தீர்க்கப்படாத பழிவாங்கல்கள், வினோதமான சடங்குகள். கார்த்திக் பயத்தோட முழிச்சுக்கிட்டான். இந்த கனவு ஏன் வந்துச்சு? அவனோட வாழ்க்கையில எப்பவும் இப்படி கனவுகள் வந்ததே இல்ல. அந்த நாள்ல இருந்து வீட்ல நடக்கிற வினோதமான சத்தங்கள் தெளிவா கேட்க ஆரம்பிச்சுச்சு. முக்கியமா தாத்தாவோட ரூமு பக்கத்துல இருந்து. ஒரு ராத்திரி தாத்தா தூக்கத்துல சத்தமா கத்துனார். கார்த்திக், அஞ்சலி வேக வேகமா தாத்தாவோட ரூமுக்குள்ள போனாங்க. தாத்தா வியர்வையில நனைஞ்சி பயத்துல நடுங்கிட்டு இருந்தார். அவ மறுபடியும் வந்தா, அவ மறுபடியும் வந்தான்னு கிசுகிசுத்தார். யாரு தாத்தான்னு கார்த்திக் கேட்டான். தாத்தா பயத்தோட அவனோட முகத்தை பார்த்து, நீயும் நீயும் அந்த பந்தத்துல மாட்டிக்க போறன்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்தார். அந்த ராத்திரி இருந்து கார்த்திக் வீட்ல நடக்கிற விஷயங்கள் மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சான். தாத்தாவுக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வச்சதுக்கு அப்புறம் கார்த்திக் மெதுவா வீட்டுக்குள்ள இருக்கிற அறைகள் பக்கம் நடந்தான். வீட்டுக்கு நடுவுல இருக்கிற முற்றத்துல பழைய கல் கிணறு பக்கத்துல இருந்து ஒரு மெல்லிய இசை கேட்கிற மாதிரி இருந்துச்சு. அது பழைய காலத்து பாட்டு, தமிழ்ல. அந்த பாட்டுல ஏதோ தெரியாத ஒரு சோகம், பிரிவின் வலி இருந்துச்சு. கார்த்திக் நெஞ்சுக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்துச்சு. அவன் மெதுவா கிணறு பக்கம் நடந்தான். இருட்டுல கிணறு ரொம்ப ஆழமா பயங்கரமா தெரிஞ்சுச்சு. அந்த இசை கிணத்துக்குள்ள இருந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. கார்த்திக் கிணத்துக்குள்ள பார்த்தான். அங்க எதுவும் தெரியல, வெறும் தண்ணியோட பிரதிபலிப்பு மட்டும்தான். ஆனா அந்த பாட்டு இன்னும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கார்த்திக் இந்த சம்பவங்களை பத்தி தன்னோட சின்ன வயசு நண்பன், கிராம பஞ்சாயத்து செயலாளரான ரமேஷ் கிட்ட சொன்னான். ரமேஷ் சிரிச்சுக்கிட்டே, பழைய வீடுகள்ல இதெல்லாம் சகஜண்டா, பூச்சி, காத்து, எலிகள் எல்லாமே பேய்கள் மாதிரி தான் கேக்கும்னு சொன்னான். ஆனா கார்த்திக்கால அவ்வளவு ஈஸியா நம்ப முடியல. இல்லடா, ஏதோ இருக்கு, தாத்தா கூட பயப்படுறார்னு சொன்னான். ரமேஷ் கொஞ்ச நேரம் யோசிச்சு, அப்போ நீ போய் கோவில் பூசாரி ராமசாமிய பாரு, அவர் பழைய காலத்து விஷயங்கள் நல்லா சொல்லுவார்னு ஆலோசனை சொன்னான்.
பூசாரி ராமசாமி கிராமத்துல ரொம்ப மதிப்பு வாய்ந்தவர். அவருக்கு கோவில்கள் வரலாறு, பழைய காலத்து சடங்குகள், அப்புறம் கிராம வரலாறு மேல நல்ல அகுவு இருந்துச்சு.
கார்த்திக் பூசாரி ஐயாவை சந்திச்சு வீட்ல நடக்கிற வினோதமான சம்பவங்கள் பத்தி, தாத்தாவோட பயம் பத்தி, மிதாலி சொன்ன பாட்டி பத்தி சொன்னான். பூசாரி ஐயாவோட முகத்துல திடீர்னு ஒரு தீவிரமான உணர்வு தெரிஞ்சிச்சு. ரத்த பந்தம் அது மறுபடியும் ஆரம்பிச்சுதான்னு கிசுகிசுதா. கார்த்திக் ஆச்சரியப்பட்டு, ரத்த பந்தம்னா என்ன பூசாரி ஐயான்னு கேட்டான். பூசாரி ராமசாமி ஒரு பெருமூச்சு விட்டு கார்த்திக்கு ஒரு பழைய கதைய சொல்ல ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி உங்க குடும்பத்துல ஒரு பெரிய சோகம் நடந்துச்சு. உங்க தாத்தாவோட தாத்தாவோட சகோதரி, அவ பேரு லக்ஷ்மி. அவ ரொம்ப அழகா நல்ல குணத்தோட இருந்தா. அவ கிராமத்துல இருந்த ஒரு ஏழை இளைஞனை காதலிச்சா. ஆனா உங்க முன்னோர்கள் ரொம்ப பணக்காரங்க, பெரிய குடும்பம். அவங்க அந்த உறவுக்கு ஒத்துக்கல. லக்ஷ்மி எவ்வளவு கெஞ்சியும் அவங்க கேட்கல. அவ காதலிச்ச பையனை கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. லக்ஷ்மிய கட்டாயமா வேற ஒரு பணக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாங்க. ஆனா கல்யாணம் அன்னைக்கு லக்ஷ்மி கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டா. அவ சாகறதுக்கு முன்னாடி தன்னோட ரத்தம் இந்த குடும்பத்துல ஒரு சாபமா மாறும்னு, தன்னோட ரத்த பந்தம் இந்த வீட்டை விட்டு நீங்காதுன்னு, தலைமுறை தலைமுறையா தன்னோட பழிவாங்கல் தொடரும்னு சத்தியம் பண்ணினா. அந்த நாள்ல இருந்து இந்த வீட்டுல வினோதமான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முக்கியமா குடும்பத்துல இருக்கிற இளம் பெண்கள் கல்யாணம் ஆகாமலே சாகிறது, இல்லைன்னா கல்யாணம் நடந்தாலும் சந்தோஷமா இல்லாம போறது மாதிரி. உங்க தாத்தா தன்னோட சின்ன வயசுல கூட இப்படி நிறைய பார்த்திருக்கார். லக்ஷ்மியோட ஆத்மா இந்த வீட்டுல சுத்திக்கிட்டே இருக்கு. அவ தன்னோட ரத்த பந்தத்தை தீர்த்துக்க முயற்சி பண்றான்னு பூசாரி ஐயா சொன்னார். கார்த்திக் ஷாக் ஆகிட்டான். இந்த வரலாறு பத்தி அவனுக்கு துளி கூட தெரியாது. தன்னோட தாத்தா எப்பவும் இந்த விஷயங்களை சொன்னதே இல்ல. பூசாரி ஐயா இன்னும் இப்படி விளக்கினார். அவளோட ஆத்மா ரொம்ப பலமானது. அவளுக்கு இந்த குடும்பத்து மேல ரொம்ப கோபம் இருக்கு. அவ தன்னோட காதல, தன்னோட வாழ்க்கையை இழந்தா. அதனாலதான் அவ இந்த குடும்பத்துல இருக்கிற இளம் பெண்களை, முக்கியமா தன்ன மாதிரி தூய்மையான காதல விரும்புறவங்கள துரத்துவா. அவளுக்கு தேவை பழிவாங்கல். அந்த ரத்த பந்தம் வெறும் ஒரு சத்தியம் இல்ல, அது தலைமுறை தலைமுறையா தொடர்ற ஒரு சாபம். கார்த்திக் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவனோட மனசுல ஒரு குழப்பம். தன்னோட குடும்ப வரலாறு இவ்ளோ இருட்டா இருக்கும்னு அவன் நினைச்சே பார்க்கல. தன்னோட தாத்தாவோட பயம், மித்தாலி சொன்ன பாட்டிங்கிற வார்த்தைகள் எல்லாமே இப்பதான் அவனுக்கு புரிஞ்சுச்சு. லக்ஷ்மியோட ஆத்மா அவங்க குடும்பத்தை துரத்திட்டு இருக்கு. ஆனா ஏன் தன்னோட பொண்ணு மித்தாலியோட விளையாடுது? அது வெறும் பிரம்மையா, இல்ல லக்ஷ்மியோட ஆத்மாவுல ஏதாவது மாற்றம் இருக்கா? இந்த மாதிரி ஒரு ஆத்மா நல்லதா கெட்டதா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. ராத்திரி ஆக ஆக வீட்ல சூழ்நிலை இன்னும் பயங்கரமாச்சு. ஜன்னல்கள் கெட்டியா மூடி இருந்துச்சு. ஆனா உள்ளுக்குள்ள காத்து வேகமா சுழல்ற மாதிரி இருந்துச்சு. பூந்தோட்டத்திலிருந்து ஒரு தீராத சோகத்தோட ஒரு பாட்டு கேட்க ஆரம்பிச்சுச்சு. அது லக்ஷ்மியோட ஆத்மா பாட்டு. இந்த தடவை கார்த்திக் அது வெறும் இசை இல்ல, அது லக்ஷ்மி ஆத்மாவோட ஒரு வேதனையான புலம்பல்னு புரிஞ்சுக்கிட்டான். அஞ்சலியும் இப்ப பயப்பட ஆரம்பிச்சா. அவ மித்தாலிய கெட்டியா புடிச்சுக்கிட்டு தூங்கினா. கார்த்திக் ரூம்ல தனியா உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான், இந்த சூழ்நிலையில இருந்து எப்படி வெளியே வர்றது?
ஒரு நாள் கார்த்திக் தாத்தாவோட பழைய பொருள்களை அடுக்கும்போது ஒரு பழைய டைரி கிடைச்சிச்சு. அது கார்த்திக்கோட தாத்தாவோடது. டைரியில தாத்தா தன்னோட சின்ன வயசுல இருந்து லட்சுமியோட ஆத்மா துரத்துன சம்பவங்களை விரிவா எழுதியிருந்தார்.
லட்சுமியோட ஆத்மா குடும்பத்துல இருந்த பெண்களை எப்படி கொடுமைப்படுத்தியது, அவங்களுக்கு எப்படி கெடுதல் செஞ்சுச்சுன்னு விளக்கினார். தன்னோட அம்மா, தங்கைகள் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு எழுதியிருந்தார். எனக்கு தெரியும், ஒரு நாள் அது என்னையும் துரத்தும், ஆனா நான் எப்பவும் அதுக்கு அடிபணிய மாட்டேன்னு எழுதியிருந்தார். டைரியில ஒரு பயங்கரமான விஷயமும் இருந்துச்சு. லட்சுமியோட ஆத்மா சாந்தி அடையணும்னா அவளோட சமாதிய கண்டுபிடிச்சு அவளுக்கு புடிச்ச இடத்துல அவ விரும்பின மாதிரி ஒரு சின்ன கோவில கட்டி அவ காதலிச்ச பையனோட பேரை சேர்த்து பூஜை செய்யணும்னு எழுதியிருந்தார். இந்த விஷயம் குடும்பத்துல ஒரு பெரிய ரகசியமா வச்சிருந்தாங்க. ஏன்னா லட்சுமி காதலிச்சவன் ஒரு ஏழை. அந்த காலத்துல இப்படி ஒரு உறவை ஏத்துக்கிறது அவமானமா நினைச்சாங்க. அதனால லட்சுமி சமாதி எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. தலைமுறை தலைமுறையா இந்த ரகசியம் மறைக்கப்பட்டது. கார்த்திக் இந்த டைரிய படிச்சதுக்கு அப்புறம் லட்சுமி சாபத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு முடிவு பண்ணான். ஆனா லட்சுமி சமாதி எங்க இருக்கு பூசாரி ஐயாவும் சொல்ல முடியல. அந்த சமாதி ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே மறைஞ்சு போச்சு. ஒருவேளை அது ஆத்து பக்கத்துல எங்கேயாவது புதைஞ்சு போயிருக்கலாம்னு சொன்னார். ஒரு ராத்திரி கார்த்திக் தூக்கத்துல இருக்கும்போது ஒரு வினோதமான சத்தம் கேட்டுச்சு. அது மிதாலி ரூம்ல இருந்து வந்துச்சு. கார்த்திக் எழுந்து மிதாலி ரூம் பக்கம் நடந்தான். மிதாலி தன்னோட பெட்ல தூங்கிட்டு இருந்தா. ஆனா அவளோட ரூம்ல ஒரு மெல்லிய வெளிச்சம் மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வெளிச்சத்துல ஒரு கண்ணுக்கு தெரியாத உருவம் தெரிஞ்சிச்சு. அது லட்சுமி ஆத்மா. ஆனா அவ பயங்கரமானது இல்ல. அவ ஒரு சின்ன பொண்ணு மாதிரி மிதாலியோட விளையாடிட்டு இருந்தா. அவ மிதாலிக்கு ஒரு பழைய காலத்து விளையாட்டு கத்து கொடுத்துட்டு இருந்தா. கார்த்திக் ஆச்சரியப்பட்டான். லட்சுமி ஆத்மா பயங்கரமானதில்ல, அவ ஒரு சின்ன புள்ள மாதிரி இருக்கா, மிதாலியோட விளையாடிட்டு இருக்கா.
அதே சமயத்துல லக்ஷ்மி ஆத்மா மெதுவா தன்னோட உருவத்தை மாத்துச்சு. அது ஒரு இளம் பொண்ணு வடிவத்துக்கு வந்துச்சு. ஆனா அவளோட கண்கள்ல இன்னும் ஒரு சோகம் இருந்துச்சு. அவ கார்த்திக் பக்கத்தை பார்த்துட்டு மெதுவா, எனக்கு அமைதி வேணும், என் காதலன் எங்கேன்னு கேட்டா. அவளோட குரல் மெல்லிசா வலியோட இருந்துச்சு. கார்த்திக் பயத்துல நடுங்கிட்டு இருந்தான். ஆனா அவன் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு, நீ லக்ஷ்மி தானே, உனக்கு அமைதி வேணும்னா உன் சமாதிய கண்டுபிடிச்சு உனக்கு பூஜை செய்யணும்னு சொன்னான். லக்ஷ்மி ஆத்மா தலையசைச்சுச்சு. அவ தன்னோட விரலா வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிணறு பக்கத்தை காட்டினா. என்னோட சமாதி கிணத்தடிக்குள்ள அடி கிசுகிசுத்தா. கார்த்திக் ஷாக்கானா. கிணத்தடிக்குள்ளா? அது எப்படி முடியும்? அந்த கிணறு ரொம்ப பழசு, ஆழமானது. லக்ஷ்மி ஆத்மா தன்னோட உருவத்தை மாத்திட்டு மெதுவா மறைஞ்சு போச்சு. மிதாலி மட்டும் அமைதியா தூங்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில கார்த்திக் பூசாரி ஐயாவையும் ரமேஷையும் கூப்பிட்டு லக்ஷ்மி ஆத்மா கிணத்தடிக்குள்ள இருக்கிற தன்னோட சமாதி பத்தி சொன்ன விஷயத்த விளக்கினா. ரமேஷ் சிரிச்சான். கிணத்தடிக்குள்ளையா? அது நடக்காத காரியம்டா, கிணறு வெட்டி ரொம்ப காலமாச்சுன்னு சொன்னான். ஆனா பூசாரி ஐயா தீவிரமா யோசிச்சார். ஒருவேளை அவ சொல்றது உண்மையா இருந்தா அது நம்ம கிராம வரலாற்றையே மாத்திடும். அந்த கிணறு ரொம்ப பழசு, அதோட வரலாற்றுக்கு ஒரு இருண்ட பக்கம் இருக்குன்னு சொன்னார். பூசாரி ஐயா விளக்கினார். இந்த கிணற உங்க முன்னோர்கள் தான் வெட்டினாங்க.
லக்ஷ்மி தற்கொலை பண்ணிக்கிட்ட போது அவளோட உடலை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா சில வயசானவங்க அப்போ கிசுகிசுத்துக்கிட்டாங்க. லக்ஷ்மிய கிணத்துக்குள்ளேயே புதைச்சிட்டு அந்த கிணறு மேலேயே ஒரு புது கிணறு வெட்டிட்டாங்களாம். அந்த காலத்துல தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களுக்கு சமூகத்துல இடம் இருக்காது. குடும்ப கௌரவத்துக்காக இப்படிப்பட்ட கொடூரங்கள் நடந்திருக்கும்னு சொல்வாங்க. இந்த கிணத்துல யாரும் குளிக்க கூடாது, அதோட தண்ணிய குடிக்க கூடாதுன்னு ஒரு வழக்கமும் இருக்கு. ஒருவேளை அது லக்ஷ்மி தற்கொலை பண்ணிக்கிட்ட கிணறா இருக்கலாம்.
கார்த்திக், அஞ்சலி, ரமேஷ் அப்புறம் பூசாரி ஐயா எல்லாரும் சேர்ந்து அந்த கிணற தோண்டணும்னு முடிவு பண்ணினாங்க. கிராம மக்கள் முதல்ல பயந்தாங்க. ஆனா பூசாரி ஐயா பேச்ச கேட்டு ஒத்துக்கிட்டாங்க. கிணத்துல இருந்த தண்ணியை இறைச்சிட்டு அடியில இருந்த மண்ணை தோண்ட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ஆழமா தோண்டினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பழைய கல் பலகை கிடைச்சிச்சு. அதுல பழைய தமிழ் எழுத்துக்களால லக்ஷ்மி அன்பு என்றும் அழியாததுன்னு செதுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த கல் பலகைக்கு அடியில ஒரு சின்ன எலும்பு கூடு. அதுல லக்ஷ்மி ஆத்மாவோட எச்சங்கள். அந்த எலும்பு கூடு பக்கத்திலேயே ஒரு சின்ன மர பொம்மை. அது அவ காதலிச்ச இளைஞனோட ஞாபகம். கார்த்திக் மனசு கனமாயிடுச்சு. பூசாரி ஐயா சொன்ன கதை உண்மடா. தன்னோட முன்னோர்கள் செஞ்ச பாவம் இது. தன்னோட குடும்பம் தலைமுறை தலைமுறையா அனுபவிச்ச கஷ்டம் லக்ஷ்மி ஆத்மா கேட்ட பழிவாங்கல் தான். பூசாரி ஐயா சொன்னபடி கார்த்திக் லக்ஷ்மி எச்சங்களை கவனமா எடுத்து கிணறு பக்கத்துல இருக்கிற பூந்தோட்டத்துல அவ காதலிச்ச பையனோட பேர் சேர்த்து ஒரு சின்ன கோவில் கட்டினான். அந்த கோவில்ல லக்ஷ்மிக்கு சாந்தி கிடைக்கணும்னு பூஜைகள் செஞ்சாங்க. அந்த ராத்திரி வீட்ல வினோதமான சத்தங்கள் நின்னு போச்சு. அடுத்த நாள் காலையில வீட்டு சூழ்நிலை அமைதியா லேசா இருந்துச்சு. தாத்தாவோட முகத்துல பயம் இல்ல, ஒரு அமைதி தெரிஞ்சிச்சு. மித்தாலியும் என்னோட பாட்டி என்னோட விளையாட வரலன்னு சொன்னா. ஆனா அவளோட பேச்சுல எந்த சோகமும் இல்ல, வெறும் ஒரு ஞாபகம் மட்டும்தான். கார்த்திக் தன்னோட குடும்பம் லக்ஷ்மி சாபத்திலிருந்து விடுபட்டுச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டான். ரமேஷ் ஆச்சரியப்பட்டு, ராமேஸ்வரம் போனாலும் போகாத சாபம் கிணறு தோண்டினதும் போச்சான்னு சொன்னான். பூசாரி ஐயா சிரிச்சுக்கிட்டு, அன்புக்கு இருக்கிற சக்திய மரணம் கூட நிறுத்த முடியாது. பழிவாங்கல் வெறும் சாபமா மட்டுமில்லாம அது ஒரு அன்பு சம்பந்தமான பந்தம். அது தீர்ந்ததுக்கு அப்புறம் ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சுன்னு சொன்னார்.
இந்த கதை கார்த்திக் வாழ்க்கையே மாத்திடுச்சு. அவன் வெறும் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் மட்டும் இல்ல, தன்னோட குடும்ப வரலாறு, தன்னோட முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள், அப்புறம் கண்ணுக்கு தெரியாத சக்திகள் பத்தி ஒரு புது புரிதல் கிடைச்சிச்சு. அவன் தன்னோட குழந்தைங்களுக்கு இந்த கதைய, இந்த சாபத்தை, இதுல இருந்து எப்படி வெளியே வந்தாங்கன்னு சொன்னான். அதனால அவங்க தன்னோட வரலாறுல இருந்து பாடம் கத்துக்கணும். கிராம மக்களும் லக்ஷ்மி கதைய மறக்காம அவளுக்கு சாந்தி கிடைக்க உதவுனதுக்காக கார்த்திக்க மதிச்சாங்க. அந்த பழைய கிணறு இப்போ வெறும் கிணறு இல்ல, அது ஒரு ஞாபக சின்னம். அன்புக்கும் பழிவாங்கலுக்கும் சாப விமோச்சனத்துக்கும் ஒரு அடையாளம். பாத்தீங்களா நண்பர்களே, வரலாறு வெறும் வெற்றி தோல்விகளின் கதைகள் மட்டும் இல்ல, அது மனித உறவுகள் பத்தி, அன்பு பத்தி, பழிவாங்கல் பத்தி, அப்புறம் நாம வாழற உலகத்துல இருக்கிற கண்ணுக்கு தெரியாத சக்திகள் பத்தி கூட. சில பந்தங்கள் ரத்தத்தை விட பலமானது, மரணம் கூட அதை பிரிக்கல. தலைமுறை தலைமுறையா தொடர்ற சில இருண்ட ரகசியங்கள் கடைசியில ஒரு சின்ன முயற்சியால, ஒரு சின்ன உண்மையால எப்படி வெளிச்சத்துக்கு வரும் என்பதற்கு இந்த ரத்த பந்தம் ஒரு உதாரணம். பயம் வெறும் பேய்கள்ல இருந்து மட்டும் வராது, அது நாம மறைக்கிற உண்மைகள்ல இருந்து, நாம செய்யற பாவங்கள்ல இருந்து கூட வரும்.
ஆனா நேர்மை, அன்பு, அப்புறம் அமைதியை விரும்புற மனசோட நாம எந்த சாபத்தையும் எந்த பயத்தையும் நீக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வரலாறு அப்புறம் அமானுஷ்ய கதைகளுக்காக நம்ம சேனல் தில்லையின் மர்மங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க யோசனைகளை, இப்படிப்பட்ட வினோதமான அனுபவங்களை கமெண்ட்ஸ்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.